Welcome to RapidMinds Tamil channel. P G T R B எக்ஸாமினேஷனுக்கான தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ அதற்கான மாதிரி வினாக்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஆர்பி சம்மந்தமான அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ அதே போல் சைக்காலஜிக்கல் கொஷின்ஸும் நம்ம யூனிட் வைஸ் கொடுத்துருக்கோம். அதனுடைய லிங்க் எல்லாமே நம்ம இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரோம். ஸோ தேவைப்படுறவங்க அதையும் பாருங்கள். ஸோ இது வந்து மாதிரி தேர்வு தான், மாதிரி வினாத்தாள் தான். ஸோ பத்தாம் வகுப்பு தரம். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் கொஷின், உயிருள்ள உடல். சரியான வினாச்சொல் எது? ரெண்டாவது, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. தமிழ் மொழி மரபு பாடலின் ஆசிரியர். சரியான விடை யார்? பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. மாடு புல் மேய்ந்தது. இதற்கான சரியான காலம் இறந்த காலம். நான்காவது, ஆசிரியர் நாளை சிறு தேர்வு. பொருத்தமான காலம். ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார். பொருத்தமான காலம் கண்டறிக. அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான். அது வந்து இறந்த காலம். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. கீரி, பிள்ளை. ஏழாவது, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சாவி, கொத்து. பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக்குக. நாட்கள், நாள்கள். பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக்கு. காக்கா, எழுத்து வழக்கு காக்கை. நிறுத்தற்குறி அறிக. சரியானது. நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான். பதினொன்றாவது, நிறுத்தற்குறிகளை அறிதல். பூக்கள் நிறைந்த இடம் சோலை ஆகும்.
பன்னிரெண்டாவது, பொருத்தமான நிறுத்தற்குறி அமைந்த தொடர். கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். பதிமூணாவது, ஊர் பெயரின் மறுஉருவை எழுதுக. சைதாப்பேட்டை சைதை. சரியான விடை சைதை. ஊர் பெயர்களின் சரியான மறுஉருவை தெரிவு செய்க. மயிலாப்பூர் மயிலை. ஊர் பெயர்களின் மறுஉருவை எழுது. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். சரியான விடை. பதினாறாவது, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. இமெயில் மின்னஞ்சல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். இக்காலத்திற்கு விஞ்ஞான அறிவு தேவை. விஞ்ஞானம்ன்றது அறிவியல். பதினெட்டாவது, கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என்று கூறுவது எவ்வகையான விடை? மறைவிடை. பத்தொன்பதாவது, விடை வகையில் நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றத்தை உரைப்பது. உற்றது உரைத்தல் விடை. உற்றது உரைத்தல் விடை. இருபதாவது, சரியான இணையை தேர் தேர்க. நேர்விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல். கலைச்சொல் தருக. சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம். அலுவல் சார்ந்த சொற்கள். அப்பீல் மேல்முறையீடு. இருபத்தி மூணாவது, கலைச்சொல் அறிக. பில் டைம் கால வரையறை உண்டியல். கால வரையறை உண்டியல். இருபத்தி நாலு, உமையால் விளக்கு பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடு. வேலியே பயிரை மேய்ந்தது போல. கடமை தவறுதல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பசு மரத்து ஆணி போல. எளிதில் மனதில் பதித்தல். இருபத்தி ஆறாவது, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. கிணற்று தவளை போல. உவமை கூறும் பொருள் அறியாமை. இருபத்தி ஏழாவது, அவன் திருந்தினான் இது எவ்வகை தொடர் என்று கண்டறி. தன்வினை தொடர். இருபத்தி எட்டாவது, தேர்வு எழுதி ஆயிற்று. செயப்பாட்டு வினை வாக்கியம்.
செயற்பாட்டு வினை. இருபத்தொன்பது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. போரில் வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடுவது பாடாந்திணை எனப்படும். பாடாந்திணை என்றால் என்ன? முப்பத்தி மூணாவது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்துள்ள சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். இயற்சொற்கள் என்றால் என்ன? பனையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பனையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பனையின் எப்பதி நமக்கு பயன்படுகிறது. இருவினை பொருள் வேறுபாடு. உரி உரி கயற்று தூக்கு. பொருள் வேறுபாடு அறிக. அருந்து அறுத்து. அருந்துன்றது குடி, அது வந்து துண்டு பட்டு. முப்பத்தி நாலு. சொற்களை ஒழுங்குபடுத்துக. கவிதை எழுத ஏடு ஒன்றை எடுத்தேன். சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. முப்பத்தி ஐந்து. பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, வௌவால். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அங்காடி, கடல், மதில், தெய்வம், தென்றல். முப்பத்தி ஒன்பது. கல் எனும் வேர்ச்சொல்லின் பெயரெச்ச சொல்லை கண்டறிக. கற்ற. பெயரெச்ச சொல்லை கண்டறிக. கற்ற. உரை என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற் பெயரை தேர்க. உரையாமை. தொழிற்பெயரை சுட்டுக. மது வீட்டுக்கு நாட்டுக்கு கேடு. இத்தொடரில் அமைந்த தொழிற்பெயர் கேடு. கிளர்ந்த வேர்ச்சொல் அறிக. கிளர். உறைந்த வேர்ச்சொல்லை அறிக. உறை. நாற்பத்தி நான்கு. பின்வரும் தொடர்களில் வினைச்சொல்லை கண்டறிந்து அதன் வேர்ச்சொல்லை எழுதுக. வலம்புரி பொறித்த மாதங்கு தடக்கை. பொறி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மொழி, பதம், கிளவி. நாற்பத்தி ஆறு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு, மூசு, கவ்வை, கச்சல் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? பிஞ்சு வகை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சூம்பல், சிவியல், செண்டு அவியல். கெட்டுப்போன காய்கனி வகை.
நாற்பத்தி எட்டாவது ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். மன டேஸ் தீர்வானது. மன உளைச்சல் தீர்வாகாது. களி களி கழி ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஒளி மகிழ்ச்சி கோல். செக் இணையான தமிழ்ச்சொல் காசோலை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இன்ஸ்டியூட் ஆஃப் பதிலாக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. கரன்சி நோட் பணத்தாள். ஐம்பத்தி மூணு சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடு. சேவல் சேவல் கூவும். ஐம்பத்தி நாலு மரபு பிழையுள்ள தொடரை தேர்ந்தெடு. குகை அலையறி அலறியது. யானை ஒலி மரபினை சுட்டு பிளிரும். பொருள் பொருந்தா சொல்லை கண்டறி. சோழர்களால் கட்டப்படாதது. கிருஷ்ணராயபுரம் பெருமாள் கோயில். பொருந்தாத இணையை கண்டறி. ஊழ் யுகம். தாழ்வு என்பதன் எதிர்ச்சொல் உயர்வு. இசை எதிர்ச்சொல் வசை. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். சேர்த்தெழுதல். கட்டி பிளஸ் அடித்தல் கட்டியடித்தல். தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தேர்ந்து பிளஸ் எடுத்து. சரியான விடையை தேர்க. கண் பிளஸ் உண்டு கண்ணுண்டு. சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. டேஷ் இரண்டும் பிறர்க்கு உதவுவே என சான்றோர் கருதினர். எவை? பத்தியை படித்து விடை எழுதுக. நலமான உடலுக்கு இரண்டு வேளை சிற்றுண்டியும் ஒரு வேளை நிறைவான உணவும் போதுமானது. காலை உணவை தவிர்த்தல் கூடாது. இரவெல்லாம் வெற்றுக்குடலுடன் இருந்த உடலுக்கு குளிர்ச்சியான உணவு மிகவும் நல்லது. மதிய உணவில் காய்கறிகள், கீரைகள் ஆகியவற்றை அதிக அளவு சேர்த்து கொள்ள வேண்டும். அரிசி உணவை அளவாக உட்கொள்ள வேண்டும். மிகுதியான காரத்தையும் உப்பையும் தவிர்க்க வேண்டும். சரியான நேரத்திற்கு உணவை உட்கொள்ள வேண்டும். இரவு எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவையே உடல் நலம் பேணும் வழிமுறையாகும். நலமான உடலுக்கு எத்தனை வேளை சிற்றுண்டி உண்ண வேண்டும்? இரண்டு. இரவெல்லாம் வெற்று வெற்றுக்குடலுடன் இருந்த உடலுக்கு எவ்வகை உணவு சிறந்தது? குளிர்ச்சியான உணவு. உணவில் அதிக அளவு சேர்க்க வேண்டியவை காய்கறிகள். தவிர்க்க வேண்டிய உணவு காரமான உணவு.
அறுபத்தொன்பது. உடல் நலம் பேணும் வழிமுறைகள் ஒன்று. சரியான நேரத்திற்கு உண்ணுதல். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? சங்க காலத்திலிருந்து அரசாயினும் வறியாயினும் விருந்தினனை போற்றினர். சங்க காலத்திலிருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினரை போற்றினர். ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை குறிப்பிடு. காவடியின் அமைப்புக்கேற்ப சர்ப்ப காவடி, பூக்காவடி, தேர்க்காவடி என அழைக்கப்படுகிறது. சொல் பொருள் பொறுத்துக்க. சீவன் உயிர், வையம் உலகம், சபதம் சூளுரை, மோகித்து விரும்பி. சொல் பொருள் பொறுத்துக்க. குழி நில அளவை பெயர். மணி முற்றிய நெல். சீலை புடவை. சாண் நீட்டல் அளவை பெயர். எழுபத்தி நாலு. சரியான பொருளை அறிக. அலர் மலர்தல். பிழை திருத்துக. அவன் கவிஞன் அன்று அல்லன். பிழை திருத்தம் ஒரு ஓர். அது அல்லாத இடத்தில் ஒரு அசைவும் இருக்காது. அஃது இல்லாத இடத்தில் ஒரு அசைவும் இருக்காது. என் அண்ணன் நாளை வருவான். இது எவ்வகை தொடர்? செய்தி தொடர். பிழையை திருத்தி சரியாகிறது. கோவலன் சிலம்பு விற்க போனான். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? செய்தி தொடர். சொற்களின் கூட்டு பெயர்கள் என்பதாவது மூங்கில் மூங்கில் இலை, முளை கீரை, வேப்பம் தழை, வரகு கதிர்.
சொல்லுக்கேற்ற கூற்று பெயர் காண். சொல்லுக்கேற்ற கூற்று பெயர் காண். கற்கள், கல், கற்கள். எண்பத்தி ஒன்று என்ற எண்ணுக்குரிய தமிழ் எண்ணை தேர்ந்தெடு. ஆக. தீவகத்தின் மற்றொரு பெயர் விளக்கு. தவறான சுட்டுக்காட்டு. திணை ஓலை மான்குட்டி. கலைச்சொற்கள் அறிதல். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடு. கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை. சிம்பாலிசம் குறியீட்டியல். சுகர் கேன் ஜூஸ் கரும்பு சாறு. ஹோமோகிராப் சரியான கலைச்சொல்லை கண்டுபிடி. ஒப்பெழுத்து. ஹோமோகிராப்ன்றது ஒப்பெழுத்து. கூற்று காரணம் சரியா தவறா? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரம். தே பிளஸ் ஆரம் இவற்றுக்கு சூட்டப்படும் மாலை, இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை. கூற்று காரணம் இரண்டும் சரி. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கண் கான். கண்ணுன்றது விழி, கான்ன்றது பார். சரியான இணையை காண்க. செந்தி பண்பு தொகை. தொண்ணூற்றி ரெண்டு. குறில் நெடில் மற்றும் பொருள் வேறுபாடு அறிக. கிரி கீரி மலை விலங்கு. இருபொருள் தருக. திங்கள் சந்திரன் மாதம். இருபொருள் தருக. ஆறு இருபொருள் தருக. நதி எண். சொல்லை தகுந்த இடத்தில் நிற்ப. இன்பம். பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கண்ணெழுத்து. கடைசங்க காலத்தில் தமிழ் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்து ஆகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சியளிக்கிறது. சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுக்க. பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் பயனில்லை. அதுபோல இரக்கமில்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? சரியான இணைப்புச் சொல்லை நிரப்புக. டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடை அடிப்படை. சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. அவர் நல்லவர்.
வல்லவர் இல்லை. அவர் நல்லவர், ஆனால் வல்லவர் இல்லை. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.